Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
அண்மை செய்தி. சென்னை சூளைமேட்டில் கடந்த மாதம் மழைநீர் வடிகால் பள்ளத்தில் விழுந்து பெண் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அதிகாரிகள் மீது தற்போது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். சென்னை சூளைமேட்டில் கடந்த மாதம் மழைநீர் வடிகால் பள்ளத்தில் விழுந்து பெண் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளதை தொடர்ந்து தற்போது அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். பெண் உயிரிழப்பதற்கு மாநகராட்சியின் அலட்சியமே காரணம் என்று உறவினர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மாநகராட்சி உரிய விளக்கம் அளிக்காததால் பெயர் குறிப்பிடப்படாமல் மாநகராட்சி அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அஜாக்கிரதையால் மரணம் ஏற்படுத்திய பிரிவில் போலீஸ் வழக்கு பதிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சம்பத் இணைகிறார். சம்பத், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. சென்னை சூளைமேடு வீரபாண்டி நகரில் மழைநீர் வடிகால் பள்ளத்தில் தவறி விழுந்த தீபா என்ற பெண்மணி கடந்த மாதம் இரண்டாம் தேதி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் அப்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இதனால் மாநகராட்சி அதிகாரிகளின் அலட்சியத்தாலே இந்த உயிரிழப்பு நிகழ்ந்ததாக தீபாவளி தீபாவின் உறவினர்களும் அந்த பகுதி மக்களும் குற்றம் சாட்டினர். மேலும் இந்த விபத்து தொடர்பாக தீபாவின் தாயார் லட்சுமி சூளைமேடு காவல் நிலையத்தில் புகார் ஒன்றையும் அளித்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் சூளைமேடு போலீசார் இயற்கைக்கு மாறான மரணம் என்ற அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். யாருடைய அலட்சியம் காரணமாக இந்த மரணம் நிகழ்ந்துள்ளது என்பது குறித்து சூளைமேடு போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் அதற்காக கடந்த மாதம் ஐந்தாம் தேதி சூளைமேடு போலீசார் சென்னை மாநகராட்சிக்கு கடிதம் ஒன்றையும் அனுப்பியது. அதற்கு தனியார் நிறுவனத்திற்கு அந்த பணியை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கொடுத்ததாக மாநகராட்சி தரப்பில் பதில் கடிதமும் அனுப்பப்பட்டதாக கூறப்படும் நிலையில், ஆனால் அந்த பதில் கடிதத்தில் முழுமையான விவரங்கள் எதுவும் இடம்பெறவில்லை என தெரிய வந்துள்ளது. போலீசார் தங்களுடைய விசாரணைக்கு தேவையான எந்த ஒரு தகவலும் அதில் இல்லாததால் மீண்டும் மீண்டும் மாநகராட்சிக்கு மற்றொரு கடிதத்தை சூளைமேடு போலீசார் அனுப்பியுள்ளனர். பதில் கடிதத்தை வைத்து சட்ட ஆலோசனை நடத்திய பிறகு இரண்டாவது கடிதத்தை போலீசார் அனுப்பதாக கூறப்படுது. அதேபோல் அதில் மாநகராட்சிக்கு பொறுப்பு அதிகாரி யார், மழைநீர் வடிகால் பணிகளை மேற்கொண்ட நபர்கள் யார் யார் என, அதேபோல் தனியார் நிறுவனத்தின் முழு விவரங்கள் என அனைத்து விரிவான அறிக்கையும் அளிக்கும் அளிக்கும்படி இந்த கடிதத்தில் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த கடிதத்திற்கு உரிய விளக்கம் அளிக்கப்படவில்லை என கூறப்படும் நிலையில் சூளைமேடு போலீசார் மாநகராட்சி அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். பெயர் குறிப்பிடாமல் மாநகராட்சி அதிகாரிகள் என்று மட்டுமே குறிப்பிட்டு இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் அஜாக்கிரதையாக இருந்து மரணத்தை விளைவித்தல் என்ற பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சூளைமேடு போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநகராட்சியிடமிருந்து விரிவான தகவல்கள் வந்த பிறகு அந்த அதிகாரிகளின் பெயர்களை முதல் தகவல் அறிக்கையில் சேர்க்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி சம்பத்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.